அனைவருக்கும் வணக்கம். இன்று குலசேகர ஆழ்வார் அவருடைய உருவச்சிலை இது. திருவஞ்சிக்குளம் என்ற இடத்துல பிறந்தவர். திரவிட விரதம் அப்படின்னு சொல்லி அவருடைய தகப்பனார் பெயர் மன்னர். சனாதன தர்ம விஜயாத்திரை என்ற ஒரு அமைப்பின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் போல ஆழ்வார்கள் மற்றும் நூற்றி எட்டு உருவச்சிலை அந்தந்த பகுதியில் முழுவதும் சனாதன தர்மத்திற்காக தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தர்மச்சேத்திரங்கள் முழுவதும் பணி செய்து கொண்டிருக்கிறார். அதில் இந்த பகுதி இன்றைக்கு பெரிய கடை வீதி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரிய கடை வீதி உக்கடம் பகுதியில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவருடைய பாசுரமெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. இருந்தாலும் அவரை பற்றி சொல்லணும். அவரை பற்றியான சிறு ஒரு பதியை மட்டும் பதிக்க வைக்கணும். இந்த திரவிட விரதம் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு குழந்தை இல்லாமல் சிவபெருமானட்டையும் விஷ்ணுவிட்டையும் வேண்டி அதில் பிறந்தவர் இவர். அதனால் மி மிக ராமர் பக்தராக இருந்தவர். அவர் எப்போவுமே இந்த போர்க்களத்தில் மற்ற ப மன்னருடைய பணிகளையெல்லாம் செஞ்சு முடித்தாலுமே இந்த ராமாயணம் கதைகள் சொல்கிறதுல மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது. அது ராமாயணத்தை கேட்குறதும் ஆர்வம் இருக்கிறவர் அவர். அப்போ அப்படி ஒரு ஆர்வம் இருக்கும்போது ஒரு ராமாயண பாசுரம் பாடிச்சிட்டு இருக்கும்போது இந்த ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போய் அதுக்கப்புறம் அனுமன் போன்றவங்கெல்லாம் படையெடுத்துட்டு போகும்போது இவரை தன்னை அறியாமையே அந்த மன்னர்கள்லாம் அந்த படைபலத்தையெல்லாம் கூப்பிட்டு இவர் போருக்கு போகிறார். நான் ராமனுக்காக போகணும்னு சொல்லி யார் சொல்லி கேட்கல. ஆனால் அந்த போகும்பொழுது ராமரே சீதையும் நேரில் வந்து நானும் ச சீதாவோட சௌக்கியமாக இருக்கேன், அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி அதை தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் அனுப்பிச்சார். அப்பேற்பட்ட ராமபக்தர் இவர். அதனால் இன்றைக்கி அவருடைய இருபத்தி எட்டாம் தேதி தான் அவர் பிறந்தது. வெள்ளிக்கிழமையாக அவர் பிறந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கூட. ஏன்னா கா காலங்கள்லாம் கடந்தது. சேர நாட்டில் கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய திருவஞ்சிக்குளம் என்ற இடத்துல பிறந்தவர் அவர். இந்த மாதிரி நூற்றி எட்டு உருவச்சிலைக்கு எல்லா பக்கமும் இது போன்ற நிகழ்ச்சிகள் இதை ப அவங்கவுங்களை பற்றியெல்லாம் சொல்லி குழந்தைகளுக்கெல்லாம் தெரிய வச்சு பூஜை நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்ம காமாட்சி கோயிலில் நடத்துகிறோம். அதனால் இந்த சனாதன தர்ம விஜயாத்திரைக்கு ஆதரவு நல்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த பூஜை மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
தம்பி பேரே குலசேகரன்.
கட் ஆ.
அதனால் இன்னைக்கு தம்பியே பேசிட்டார்.